இந்திய திருநாட்டின் சுதந்திர தின விழா நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நெல்லை மாவட்ட நிர்வாகம் சார்பில் பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் நடந்த சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் காவல்துறையினர், தீயணைப்பு படையினர், ஊர்காவல் படையினர், தேசிய மாணவர் படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுதந்திர தின விழாவை கொண்டாடும் வகையில் மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டார். பின்னர் அறுபது பயனாளிகளுக்கு இருபத்தி ஏழு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்தி இருநூத்தி இரண்டு ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் அரசு துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்கள், வீரதீர செயல்கள் புரிந்தவர்கள் என இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் நற்சான்று வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் பல்வேறு கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் நெல்லை சரக டிஐஜி பிரவேஷ்குமார், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன், மாநகராட்சி ஆணையர் சிவகிருஷ்ணமூர்த்தி, சேரன் மகாதேவி சாராட்சியர் முகமது சபீர் ஆலம் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.